வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஆன்மீக ஞானத்தையும் ஜோதிட ஞானத்தையும் வழங்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் இயற்கைக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்து நன்றியும் தெரிவித்து இந்த பதிவை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர், அவர் வெளிநாட்டில் வசிக்கிறாரு. அவருடைய தங்கை தொடர்பான சில கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டிருந்தாருங்க. அவர் வந்து அவர் தங்கையை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து நல்ல ஆளுமை திறனோட சிறப்பாக இருக்கார். நல்ல கல்வி, உயர்கல்வி அவருக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு ஆளுமை திறனோட அவர் சிறந்து விளங்குறது ரொம்ப சிறப்பாகவும் வியப்பாகவும் இருக்குது. அதே போல் அவருக்கு நடக்கக்கூடிய குரு தசை அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாருங்க. நிச்சயமாக அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒருத்தருக்கு ஆளுமை திறன் வரணும்னா அவரோட ஜாதக கிரக அமைப்பு எப்படி இருக்கணும், ஒருத்தர் உயர்கல்வி படிக்கணும்னா அவரோட கிரக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் நடப்பு திசாபுத்தி அமைப்புகள் எந்த அளவுக்கு அவருக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, அவர் வெளிநாட்டில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை நம்ம எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதும், நம்ம லோக்கல் லெவலில் இருக்கவங்களுக்கு எப்படி நம்ம வந்து அந்த ஜாதகத்தை டீல் பண்ணுங்கிறதுலேயே நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ அவரோட நவாம்ச அமைப்பின்படி அவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் அமைப்பு உள்ளதா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி அவரது ஆளுமை திறனுக்கு எப்படி கிரக அமைப்புகளையும் தெரிந்து கொள்ளலாம். அவரோட நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்தில் 3ஆம் இடம் புதனும் கேதுவும். இந்த புதன் கேது இது போன்ற சேர்க்கை அமைப்பு இருந்தாலே அவர்கள் அறிவுத்திறன் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. உயர்கல்வி படிக்கணுங்கிறத அந்த வேட்கை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நல்ல சிந்தனை திறன், நினைவாற்றல் இது போன்ற அமைப்புகள் அவர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் 6ஆம் இடத்துல குரு உச்சமாகவும், 7ஆம் இடத்துல சந்திரனும், 8ஆம் இடம் சார்ந்து செவ்வாயும் மாந்தியும், 9ஆம் இடம் சார்ந்து சூரியனும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கு சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்துல சுக்கிரனும், 11ஆம் இடம் 12ஆம் இடத்துல சனியும் ஆட்சியாக இருக்கக்கூடிய மிக யோகமான அமைப்பாக இருக்கின்றது. இவரோட நவம்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய ஆஸ்பெக்ட்ஸ் என்னென்னா, இவருக்கு திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் வந்து சில ஹார்மோன் குறைபாடுகள், சுரப்பிகள் குறைபாடுகள், உடலில் நடக்கக்கூடிய வேதியியல் மாற்றம் தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்க அமைப்புகள் தென்படுகின்றன. அது வந்து இவருக்கு மோஸ்ட்லி வந்து ஒரு குழந்தை பருவத்தில், இளமை பருவத்தில் அது சரியாவதற்கான வாய்ப்புகள் நன்றாகவே உள்ளன. பெரிய அளவில் பிரச்சனை அமைப்புகளில் நல்ல அமோகமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பாக இருக்கின்றது. அதே போல் ராசி கட்டம் நவம்சம் வந்து சிறப்பாக இருக்குங்க. அடுத்த ராசி கட்டத்தில் அவரோட வாழ்வியல் அமைப்புகளை, வாழ்வியல் பலன்களை அதிகமாக சொல்லக்கூடியது ராசி கட்டம் தான். அது எவ்வாறு இருக்குது, அவருக்கு யோகமான கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு அவருக்கு உயர்கல்வியை கொடுத்துருக்குங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு ராசி கட்டத்தில் அவருக்கு லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்தில் வந்து குரு நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, மாந்தியம் இருக்கக்கூடிய அமைப்பு. 2ஆம் இடத்துல கேதுவும், 3ஆம் இடத்துல சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடம் சார்ந்து ராகு. இந்த ராகு சுபத்துவமாக புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கக்கூடிய வலுவான அமைப்பாக இருக்கின்றது. மற்றும் 9ஆம் இடம் சார்ந்த சந்திரனும், 11ஆம் இடம் சார்ந்த சூரியனும், 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன், செவ்வாய், சுக்கிரன் இது போன்ற அமைப்புகள் மிக வலுவாக இருக்கின்றன.
இப்போ இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்புறம் இவர் ஆளுமை திறன் எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சுய மேம்பாட்டை அதிகமாக விரும்பக்கூடியவராக இருப்பார். சுய புகழை அதிகமாக தன்னகத்தை கொண்டிருப்பார். இவர் நல்ல தெளிந்த அறிவுத்திறன் கொண்டவராகவே இருக்கின்றார். அதேபோல் திட்டமிடும் திறன், வடிவமைக்கும் திறன், இல்லைன்னா சுய தொழில், சுயத்திறன் அதிகமாக பொருந்தியவர்களாக இருப்பார்கள். டிசைன் வந்து எதையுமே டிசைன் பண்ணக்கூடிய திறன் கெப்பாசிட்டி இருக்கும். அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், அந்த ப்ரோக்ராமிங் நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். லாங்குவேஜஸ் எல்லாம் நிறைய லாங்குவேஜஸ் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே போல் இவரோட லக்னாதிபதி 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நல்ல பேச்சு திறன் கொண்டிருப்பாங்க. சரிங்க, நம்ம வந்து கிரகத்தின் அடிப்படையில் ஆளுமை திறனுக்கும் இவர் உயர்கல்வி படித்ததுக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம லோக்கல் லெவலில் உள்ள ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்குறதுக்கும் வெளிநாட்டில் உள்ள ஜாதகத்தை பார்க்குறதுக்கும் முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, அந்த 12ஆம் இடம் சார்ந்தால் பார்க்கக்கூடிய பலன்கள். இந்த இதில் இவரோட ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல நிறையா கிரகங்கள் இருக்கே மறைவு இடத்துல, இதனால் பிரச்சனை அமைப்புகள் உருவாகிருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ். வெளிநாட்டில் உள்ள ஜாதகம் இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கும் நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் வேறு மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து இவர் வந்து தொல்லை அறிவுத்திறன், தெளிந்த சிந்தனை ஆற்றல், நினைவாற்றல், நல்ல சிறப்பான குணநலங்களை கொண்டே இருக்கின்றார். இவருக்கு வந்து இது போன்று ஆளுமை திறன் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஆளுமை திறன் வரணும்னாலே அவருக்கு நெருப்பு சம்மந்தப்பட்ட நெருப்பு ராசின்னு சொல்கிறோம். நெருப்பு ராசி லக்னம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது போன்ற ராசிகள் வந்து சிறப்பாக இருக்கணும். நெருப்பு ராசினா எது எது சொல்கிறோம்னா, நம்ம வந்து மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இது மூணும் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசியாக வரும். நெருப்பு, நிலம், காற்று, நீர் தன்மை பொருந்திய ராசிகள் நம்ம வந்து அடிப்படையாக வச்சு தான் நம்ம டிசைன் பண்ணுறோம் ராசி கட்டத்தை. இதில் நெருப்பு ராசியில் அந்த 3 தன்மைகள் இருக்குது. முதல் நெருப்பு ராசியான மேச ராசி, இவங்க வந்து கோபம், உஷ்ணம், ஆக்ரோஷம் அது போன்ற தன்மை பொருந்திருப்பாங்க. இவர் ஒரு பெண் ஜாதகர், பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த மேச ராசி அவங்களோட குணம் என்னென்னா கோபம், ஒரு ஆக்ரோஷமாக இருப்பாங்க. எதையுமே வந்து அவசரமாக செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசினா அவங்க வந்து ஒரு மின்சாரம் மாதிரி அப்படியே எப்போ பாயிறதுக்கு அப்படின்னு தயாராக இருப்பாங்க. அது வந்து அதிகார குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நல்லா ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும், புதுசாக வந்து ஒரு பேஷனாக எடுத்து எதையும் பண்ணக்கூடியது. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எப்படா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்நோக்கி காத்து கொண்டு இருப்பவர்கள். எதையுமே புது புதுசாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே மேலோங்கி இருக்கும். இந்த அதிகாரம், பவர், அதை ரொம்ப அதிகமாக விரும்பக்கூடியவங்க வந்து சிம்ம ராசி. அடுத்து இந்த தனுசு ராசி, அதாவது 9ஆம் இடம் நான் சொல்கிறது ஆஸ்பெக்ட்ஸ் 1, 5, 9. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து எப்படின்னா ஒளிமயமாக இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 அமைப்புலேருந்து வித்தியாசப்பட்டு இருப்பாங்க. அதாவது முதல் அமைப்பு ஆக்ரோஷம், ரெண்டாவது அமைப்பு அதிகாரம், மூன்றாவது அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம். அது வந்து நம்ம தனக்கு கீழே ஒரு 100 பேரை வச்சு மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து ஒரு ஆளுமை திறன்கிறது வந்து இந்த நெருப்பு ராசியை சார்ந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களோட 3ஆம் இடம் சார்ந்து நம்ம பார்க்கணும். இந்த 3ஆம் இடம் தான் ஒருத்தவங்களோட தகவல் தொடர்பையும் ஒருத்தவங்களோட பேச்சு திறனும் தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்றது 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து இயல்பாகவே தைரியமாக இருப்பார்கள்.
இதுதான் வந்து என்னோட தங்கச்சி வந்து இவ்வளோ ஆளுமை திறன் பொருந்திருக்காங்களே, அதுக்கான காரணம் என்னன்னா, இவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு 3ஆம் இடம் வலுவாக இருந்தாலோ, இல்லைன்னா 1, 5, 9 சிறப்பாக இருந்தாலோ அவர்கள் ஆளுமை திறன் பொருந்தி இருப்பார்கள். அவர்கள் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட மாட்டாங்க. தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணி சாதிக்கக்கூடியவர்கள். ஆனால் வந்து இது வந்து வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கலவை, ஒரு எல்லாத்தையுமே சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு தான் நம்ம வாழ்க்கை. ஒருத்தவங்க வந்து குடும்பத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தையை பராமரிக்கணும். அந்த இடத்துல நம்மளுக்கு ஆக்ரோஷம் தேவையில்லை. நம்மளுக்கு எந்த இடத்துல எந்த குணம் தேவை அப்படிங்கிறத பொறுத்து நம்ம முடிவு எடுத்துக்க வேண்டியது நம்மளோட கட்டாயமாக ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இப்போ வந்து இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது நம்ம பார்த்துட்டோம். லக்னத்திலேயே வந்து குரு நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச ஒரு இடத்துல கிரகம் நீச்சமாக இருந்தாலே அந்த இடத்துக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கும். அதனால 1ஆம் இடம் வந்து இவருக்கு சிறப்பாக இருக்குது. இவருக்கு இயற்கையாகவே நல்ல தைரியம் அமைப்பு, நல்ல ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய ஆளுமை திறன் வந்து இவருக்கு இயற்கையாகவே இருக்குது. சுயமேம்பாட்டை விரும்புவராக இருப்பார். நல்ல பழக்க வழக்கங்கள், குணநலன்கள் வந்து சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை, புற உடல் சார்ந்த ஒரு மேம்பாடு இவருக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் இவரோட லக்னாதிபதி 3ஆம் இடத்துல வர்றாரு சனி. நான் சொன்ன மாதிரி 3ஆம் இடம்ங்கிறது தைரிய வீரியஸ்தானம். அந்த இடத்துல வந்து லக்னாதிபதி வர்றப்ப நிச்சயமாகவே இவர்கள் தைரியம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். சமூக தொடர்பு வந்து அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். யார்கிட்டயும் ஒருத்தவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறது வந்து முதல் தொடக்கம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அவங்க தயங்க மாட்டாங்க. எடுத்தோடனே வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் பிரச்சனை இந்த முதல் எப்படி ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு நாளைக்குன்னு அந்த போஸ்ட்போன்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது அவங்கள்ட்ட இருக்காது. எடுத்தோம் நல்லதோ கெட்டதோ வர்றது வரட்டும் அப்படின்னு ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னெடுப்பு முயற்சிகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பார்கள். இப்போ வந்து இவரோட 3ஆம் இடமும் சிறப்பாக இருக்குது. இவரோட 5ஆம் அதிபதி கல்வியை கொடுக்கக்கூடியவர். 4ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடம் கல்வியை கொடுக்கக்கூடியது. இவருக்கு பாருங்கள், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம், இது போன்று 12ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் எல்லா அதிபதிகளும் சேர்ந்து வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால 12ஆம் இடம்ங்கிறதே வந்து உயர்கல்வியை கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம என்னதான் வந்து கல்விங்கிறது 4ஆம் இடம் 5ஆம் இடம்னு சொன்னால் கூட இது வந்து லெவலில் வந்து உங்களுக்கு வந்து கட்டம் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் 6ஆம் இடம் 7ஆம் இடம் போனீங்கன்னா சட்டத்துறையில் சிறந்து விளங்குவீங்க. 8ஆம் இடம் போனால் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவீங்க. 9ஆம் இடம் போனீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஸர் லெவலில் இருப்பீங்க. 10ஆம் இடம் போனீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் சிவில் சர்வீஸ் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருப்பீங்க. 11ஆம் இடம் போனீங்கன்னா நீங்கள் இன்னும் சிவில் சர்வீஸ் போய் யூபிஎஸ்சி லெவலில் போயிட்டு வேறு லெவலில் சாதிப்பீங்க. 12ஆம் இடம்லாம் போனீங்கன்னா பிஹெச்டி லெவலில் போவீங்க. டாக்டரேட்டு, எம்எஸ், இது மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் பெரிய ரிசர்ச்சர், இது போன்ற அமைப்புகள்லாம் 12ஆம் இடம் கொடுக்கக்கூடியது. அதனால இவருக்கு 12ஆம் இடம் மிக மிக வலுவாக இருப்பதனால இவருக்கு உயர்கல்வியும் கொடுத்துருக்கு. அவர் சொன்ன மாதிரியே அவருக்கு ஆளுமை திறனும் நிறைந்திருக்கின்றது. உயர்கல்வி அமைப்புகளும் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இப்போ இவருக்கு வந்து இருக்கக்கூடிய கிரக அமைப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக வந்து கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. 12ஆம் இடத்தை வந்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதனால இவருக்கு சின்ன சின்ன கால் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஆனால் இவருக்கு வந்து திருமண பந்தத்தில் நிச்சயமாக பிரச்சனைகள் வருங்க. இவருக்கு 7ஆம் அதிபதியான சந்திரன் 9ஆம் இடத்துல இருந்தாலும் கூட இவருக்கு திருமண பந்தத்தில் ஒன்று தாமத திருமணம், இல்லைன்னா திருமணம் ஆனாலும் ஒரு திருமண தடை அமைப்பு வந்து மற்றொரு திருமணம் வந்து இவருக்கு சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். அதே போல் இவருக்கு குடும்ப அமைப்பு 2ஆம் இடத்துல கேது இருக்காரு. அதே போல் குடும்ப அமைப்பில் வந்து இவருக்கான ஒரு சுயமாக ஒரு குடும்பம் அமைவதற்கான காலகட்டம் வந்து ரொம்ப நீண்ட காலகட்டத்தை எடுத்து இவருக்கு ஒரு குடும்ப அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி இவர் ரொம்ப அமோகமான ஜாதகங்க. இவர் வாழ்க்கையில் மிக சிறப்பாக யோகமாக எல்லா பலன்களையும் பெற்று அரசு சார்ந்த புகழ், மரியாதை மற்றும் எல்லாமே சிறப்பாக பெற்று உயர்வாக வாழ பிறந்தவர். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே நேரம் நடக்கக்கூடிய குரு தசை அவருக்கு யோக பலன்களை கொடுக்குமா? குரு தசைக்கு அப்புறம் சனி தசை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இவருக்கு இதுக்கு முன்னாடி நடந்த தசைகள்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் ராகு. அவர் பிறந்தப்ப செவ்வாய் திசை, ராகு திசையும் இவருக்கு வந்து ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல யோக பலன்களை, நல்ல உயர்வான பலன்களை வந்து அவர் கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்து ராகுவும் புஷ்கர நவம்ச பாதத்தில் இருக்கிறதுனால அவருக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இப்போ குரு தசையில் போயிருக்காரு. குரு வந்து மோஸ்ட்லி வந்து இவருக்கு வந்து ஒரு 50-50 தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு 50-50ன்னு சொன்னாலும் கூட அந்த பலன்கள் அடிப்படையில் ஒரு 65லேருந்து 70% வந்து பெனிஃபிட்ஸ் நல்லாயிருக்கும். பட் இந்த குரு வந்து மேக்ஸிமம் அவரோட பொட்டன்ஷியலை காட்டுவாரா, நல்ல பெரிய லாபகரமாக இவரோட தசா அமையுமானா இது வரைக்கும் சந்தித்த லாபங்களை காட்டிலும் இந்த தசை அமைப்பு வந்து இவருக்கு கொஞ்சம் சற்று குறைவான அமைப்புகளை தான் தரும். அதே நேரம் வந்து அவர் 12ஆம் இடத்துக்கு ஆப்ரேட் பண்ணுறாரு, 11ஆம் இடத்துலையும் லக்னத்துலையும் இருக்கிறதுனால மோஸ்ட்லி இவர் வந்து இவரை சார்ந்து வந்து எல்லாமே இவரை சார்ந்து இவரை மேம்படுத்திக்கிட்டு பிற அமைப்புகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உயரிய குணம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவருக்கு இந்த குரு தசை நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே போல் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி இவருக்கு எல்லா அமைப்புகளும் ஒருங்கே அமைப்பற்ற மிக மிக யோகமான ஜாதகம் தான் இவர். அதே போல் இவருக்கு கேட்ட மாதிரியே இவர் தங்கை வந்து நல்ல ஆளுமை திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். நல்ல உயர்கல்வி படித்தவராக இருக்கின்றார். வாழ்க்கையில் எல்லா புகழும் மேன்மையும் அடைய பிறந்தவராக இருக்கின்றார். சில திருமணம், குடும்பம் சார்ந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளது. அதை நிவர்த்தி செய்யும் பட்சத்தில் வந்து அவருக்கு வாழ்க்கை வந்து மிக மிக சிறப்பாக அமோகமாக இருக்கும். இதுதான் இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.